அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தை அமாவாசைனால எங்கள் வீட்டில் வடை பாயாசம்லாம் செய்ய போகிறோம். முதல்ல வடையிலேருந்து ஆரம்பிப்போம்.
இன்றைக்கி நாங்கள் கடலைப்பருப்பு வடை தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, புதினா, சீரகம், பெருஞ்சீரகம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து இஞ்சி, இதெல்லாம் வந்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க கொஞ்சம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு
விரல் எடு.
விரல் பிடி மிக்சியில் அரைச்சாச்சு. ஆனால் கடலைப்பருப்பு ரொம்ப நைஸாக அரைக்கணும் அவசியம் இல்லை. இதோ இந்த மாதிரி அரைச்சா போதும். ஒன்று ரெண்டு கொரு கொருன்னு இருந்தால் போதும். ஜார்லேருந்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது
யா.
இப்போ அரைச்சி வச்சு பாத்திரத்தில் வச்ச மாவு கூட வந்து வெங்காயம் போட்டுடலாம். அது கூட வந்து கொத்தமல்லியும் போட்டுடலாம். கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, சாப் பண்ண இஞ்சி, புதினா இலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம், சோம்பு போட்டுக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லா பொருளும் போட்டாச்சு. வடைக்கு மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம வடைக்கு வடை போடுற ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்.